கூம்பு வடிவ மோத்தி சங்கு, இதை முத்து சங்கு, மகாமேரு சங்கு, வானவில் சங்குன்னு இப்படி பல பெயர்கள் சொல்லுவாங்க. பிரமிட் ஸ்ட்ரக்சரில் இருக்கிறதுனால இதை வந்து பிரமிட் சங்கு, பைரமிட் சங்குன்னுலாம் சொல்லுவாங்க. ரெயின்போவோட 7 கலர்ஸோட ரிஃப்ளெக்ஷனும் லைட்டாக இதில் வரும். அதனால் வானவில் சங்குன்னு பேர். இந்த ஸ்ரீசக்கர மகாமேரு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க நிறைய பேர். இந்த மகாமேரு வடிவத்தில் இருக்கிறதுனால மகாமேரு, இந்த மாதிரி பல பெயர்கள் இருக்குது. இந்த மோத்தி சங்குங்கிறது என்ன பண்ணும், மணி அட்ராக்ஷனை அப்படி ஈர்க்கும். பொதுவாகவே இந்த கூம்பு வடிவ விஷயங்கள் பாசிட்டிவ் வைப்ரேஷனும் ஜாஸ்தி ஈர்க்கும். அதனால தான் கோவில், மசூதி, சர்ச்சுன்னு எதுவாக இருந்தாலும் அந்த டெம்பிள் டவர் கோபுரம்ங்கிறது கூம்பு வடிவத்தில் இருக்கும். இன்னொன்று, இது சுயம்பு பிரமிட். இன்னைக்கு பிரமிட்டை வீட்டில் வச்சு மெடிடேஷன் பண்ணுறாங்க, பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. பிரமிட் மெடிடேஷன் மாதிரியான இது பிரமிட் பூஜான்லாம் இருக்குது. இது சுயம்பு பிரமிட்டுங்கிறதுனால இதுக்கு ஆற்றல் ஜாஸ்தி. இப்போ சில தனாகர்ஷண பொருட்கள் நம்ம தொழில் பண்ணுற இடத்துல வைக்கிறோம்னா, இப்போ ஒரு நகைக்கடை, துணிக்கடை மாதிரி யாராவது வைக்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு மேலே வந்துட்டு போவாங்க. அதில் யாராவது மாத விளக்கானவங்களோ சில பேர் வந்து வருவாங்க. பிஸ்னஸ் சென்டரில் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. கோவில்னால் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனோடு வருவாங்க. ஸோ நமக்கு மணி அட்ராக்ஷனும் வரணும், அதே சமயத்தில் இந்த தீட்டு மாதிரியான விஷயங்கள் கலக்கிறதுனால எதுவும் பிரச்சனையும் வரக்கூடாது. இது இருக்கிற இடத்துல மணி அட்ராக்ஷனும் இருக்கும், அதே சமயத்தில் குடும்ப அமைதி, மன நிம்மதிங்கிறதையும் இதை தரும்.